Perfect. Perfect. Perfect.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு மட்டனை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு அரை கிலோ போன்லெஸ் மட்டனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பெரிய பெரிய பீசஸாக இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இப்போ இதில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்து கடைசியாக ஒரு டீஸ்பூன் உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை ஆன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சூடானதும் குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீம் வந்ததும் விசிலை போட்டுக்கோங்க. எனக்கு மட்டன் ரெண்டு விசிலையே நல்லா குழைய வெந்துடும். ஸோ நான் பாதி அளவு வேகிறதுக்கு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். Mutton sixty five செய்கிறதுக்கு மட்டன் பாதி அளவு வெந்தாலே போதும். ஸோ நான் வேக வைக்கிறப்பவே அப்படியே சூப் எடுத்து வச்சுக்கலாம்னு சூப்புக்கு தேவையான பொருள்லாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சூப் செய்யாமல் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் செய்கிறதா இருந்தால் மட்டனோட மஞ்சத்தூளும் உப்பும் மட்டும் சேர்த்து பாதி அளவு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வந்ததும் நான் எடுத்துக்கிறேன். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ சூப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு மட்டனை மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சூப்புக்கு தேவையான உப்பு தான் சேர்த்துருந்தோம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். இதில் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக கோதுமை மைதா சேர்த்தா டேஸ்ட் மாறிடும். ஸோ கார்ன்ஃப்ளவர் தான் சேர்க்கணும். அப்போ தான் இதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். என்னோடய வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் எப்பவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஃப்ரெஷ்ஷாக துருவி தான் சேர்ப்பேன். ஃபைனலாக அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். இதை இப்போ மட்டனோட ஒன்றா கலந்துட்டு இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறப்பவே சைடில் ஒரு கடாயில் ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மட்டன் பீசஸை ஒன்று ஒன்றா எடுத்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுறப்ப ஆயில் அதிகமாக இழுக்கும். அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்பியாகவும் வராது, நமத்து போன மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள். எப்பவும் மட்டன் வாங்கினா பிரியாணி கிரேவி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆயிலில் போட்ட உடனே அதிகமான பபிள்ஸோட நுர பொங்கி வரும். ஒரு சைடு வெந்ததும் பபிள்ஸ் ஓரளவு அடங்கிடும். அப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது வேகிறதுக்கு மேக்ஸிமம் மூணு நிமிஷம் தான் ஆகும். அதிகமான டைம் எடுக்காது. பபுள்ஸ்லாம் ஃபுல்லாக குறைஞ்சதும் ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு அதிகமான ஆயில் தேவைப்படாது. கடாயில் மூணு நாலு கரண்டி ஆயில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனாலும் ரொம்ப சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு, கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம கலந்து வச்ச எல்லாத்தையுமே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ தாங்க, நம்மளோட mutton sixty five ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களே பார்க்குறப்பவே தெரியும், வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் மட்டன் உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெந்து வந்திருக்கு. பாருங்க, மட்டன் பீஸ் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. எல்லா பீசஸுமே இதே மாதிரியே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த mutton sixty five ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த mutton sixty five recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Priyanka Hot Food subscribe பண்ணுங்கள். Thank you, bye.